Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். பொங்கல் ஹாப்பி பொங்கல். இந்த நாள் தித்திக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் மாஸ்டர் கே சார்பாக சொல்லிடுறேன். நல்லாயிருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சுபமாக நடந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக இருக்கும். நம்ம என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு தைத்திருநாளும் வந்து நமக்கு எப்பயுமே தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தைத்திருநாள் ரொம்ப ஸ்பெஷல். அதுலையும் கண்டிப்பாக வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு இன்னி வரக்கூடிய காலங்களில் இன்னும் நல்லாவே மேன்மையாக இருக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? அதே மாதிரி மேக்ஸிமம் நாளைக்கு வந்து ஒரு சில வீடியோஸ் வந்தாலும் வர வாய்ப்புகள் இருக்கும், ஒரு சில வீடியோஸ் வரக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் பொங்கல் தினம்னால நாளைக்கு கொஞ்சம் நிறைய சொந்தக்காரவங்க அவங்கவுங்க இருக்காங்க இருப்பாங்க. அதனால் வந்து வீடியோஸ் சரியாக எடுக்க முடியாது. அதனால் நமக்கு நாளைக்கு ஒரு சில வீடியோஸ் வரும், ஒரு சில வீடியோஸ் வராது, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி karunya ப்ளஸ்ஸு, அதுவும் பொங்கல் தினத்தன்னைக்கு வருது. 606வது குழுக்கள் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து 66 அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் வந்து நமக்கு karunya ப்ளஸ் வந்து நமக்கு ஆனது தெரியும் நினைக்கிறேன். 437ன்னு ஆடினாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. அது போக இன்றைக்கி டபுள்ஸ் நம்பர் தான் கிடச்சிது. அதையும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். 787ங்கிறது நமக்கு டபுள்ஸ் நம்பர் தான் இருக்குது. டபுள் தான் நமக்கு மறுபடியும் கிடச்சிருக்கு. பட் நாளைக்கான ஒரு நம்பர்னு நமக்கு டபுள் நம்பர் தான் மேட்சாக இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா போன வாரம் இந்த இதுலேயும் வந்து நமக்கு 606 தான் நமக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? அதே மாதிரி 910ங்கிறது நமக்கு ட்ரா நம்பர் இப்போ ட்ரையல் நம்பராக கிடச்சி. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் 9 நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு மேலே இருந்தது. அந்த 20 நாள் 1ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி அழகாக மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு, சரிங்களா? இதை தாண்டி வந்து நமக்கு அடுத்தது வந்து நமக்கு இன்றைக்கி வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நம்ம கணக்கில் சேர்த்துக்கணும். போன வாரம் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா karunya ப்ளஸில் நமக்கு அடிக்கிறாங்க பாருங்கள், 437, சரிங்களா? 437 தான் போன வாரம் ஆடினாங்க. இந்த 437 கணக்கில் வச்சுக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். 437, சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதை கனெக்ட் பண்ணி தான் அப்போ நாளைக்கு நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு நான் என்ன நினைக்கிறேன், நாளைக்கு மேபி டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா 787ன்னு கிடச்சிருக்கு. அதே மாதிரி வந்து 606ன்னு கிடச்சிருக்கு. அது போக காருண்யாவோட ட்ரா, அதுலேயும் நமக்கு ட்ரா நம்பர்லேயும் அதே மாதிரி இருக்குது, ட்ரையல் நம்பர் அதே மாதிரி இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அதிகமாக வந்து திரும்ப வந்து மேட்ச் ஆனாலும் நான் டபுள்ஸ் மேட்சாக இருக்குது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம நேற்று என்ன சொன்னால் இதுதான் நமக்கு, அதாவது 1ஆம் நம்பர் 9ஆம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து அந்த 0 1ங்கிறது நமக்கு என்றைக்குமே யூஸ்ஃபுல்லாக வரக்கூடிய நம்பர் தான். 9ஆம் நம்பருக்கு 0வும் 1ஆம் நம்பரும் நமக்கு மேக்ஸிமம் செட் ஆகும், வேறு எதுவும் வராது. நம்ம திரும்ப சொல்லுவோம், 9ஆம் நம்பர் வந்தாலும் சரி அதே மாதிரி 9 இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா 0 9 1 தான் வந்திருக்கு. இது மூணுமே ஒரே மாதிரியான கம்யூனிட்டி நம்பர் தான். அதனால் இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும் அப்படிங்கிற அந்த அந்த கணக்கு தான் மாறாது, அப்படி வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து அது மாதிரியான நம்ம வாய்ப்புகள் நாளைக்கும் இருக்கும். எனக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க. 6 9 8, 8ஆம் நம்பர் தான் நாளைக்கு பெஸ்ட்டு. நாளைக்கு 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னா அந்த இடத்துல தான் நமக்கு 8ஆம் நம்பர் வரணும். ஏன்னா நம்ம 9க்கு 8ன்னு மேட்ச் ஆனாக்கா 819 அப்படிங்கிற நம்பர் வரணும். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தான் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. நம்ம வந்து 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தோம், 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தோம். 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி 0 ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இதெல்லாம் வரும். என்ன 9ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. நம்ம என்ன மாற்றியே கொடுத்தா நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்தோம், 9ஆம் நம்பருக்கு பதிலாக 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், 0 அல்லது 5 இவ்வளோ தான் வரும். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தா தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. பட் இருந்தாலும் நமக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் தான் நாளைக்கு வரணும். ஏன்னா 9க்கு 8 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 9க்கு 8ன்னு வரணும். இல்லைன்னா 5ஆம் நம்பர் இன்னும் ஸ்ட்ராங்காக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் போது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 அல்லது 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 5ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட்டு நாளைக்கான வின்னிங் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் வந்திருக்கு, 9ஆம் நம்பர் வந்திருக்கு. 9ஆம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் நமக்கு 1ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ இது வந்து என்ன வரும்னா 3. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம இதில் என்ன நினைக்கிறோன்னா 913 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏற்கனவே இந்த நம்பர் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 913 ஏற்கனவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், 913க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பரில் 437 437 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதுவே திரும்ப மறுபடியும் 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் வச்சு கூட கொண்டு வந்தாலும் கூட நமக்கு வாய்ப்பு இருக்கும். அதை எதிர்பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோம், பி போர்டில் 3ஆம் நம்பர் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் பி போர்டில் 3ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பி போர்டில் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பருக்கான அருமையான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. 3ஆம் நம்பர் வருதான்னு பார்த்தீங்க, இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது, அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டு தான் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா 1க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 1ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது. அதனால தான் நம்ம 1க்கு 3ங்கிறது இந்த இடத்துல கொஞ்சம் பெஸ்ட்டாக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்புகள். ஏன்னா இது மாதிரி ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது, 913 அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா அப்படி வரணும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இந்த தொடர்ந்து வந்து நமக்கு 3 1, அதாவது 3 9 1, அது மேலே 1 இருக்கும், அதே மாதிரி பேட்டர்ன். சரிங்களா? இங்கே இருக்கா 1 3 9. இதே மாதிரி போன ரிசல்ட்லையும் பாருங்கள், நமக்கு அதே தான் கிடச்சி பாருங்கள். 9 3 9 1. ஓகேவா? பட் இதே கணக்கு தான் நானும் இன்றைக்கி எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி நமக்கு கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரியான நம்பர்கள் தான் ஆடுவாங்க. இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 9 3 மறுபடியும் இதே மாதிரி மெத்தட் தான் கிடச்சிருக்கு. திரும்ப அப்படி ஆடினாங்கன்னா மூணாம் நம்பர் தான் நமக்கு பி போர்டில் வைக்கணும், வேறு எங்கேயும் வைக்க மாட்டாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பேட்டர்னை தான் நம்ம கொடுக்குறோமே தவிர இல்லாத பேட்டர்ன் நம்ம கொடுக்கல. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பரு பி போர்டில் மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இந்த நம்பர் இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடுத்தது நமக்கு இன்னொரு நம்பரு ஏழாம் நம்பர். ஏன்னா 917 அப்படிங்கிற நம்பரும் இங்கே ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா இது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சில நம்பருங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் வரப்போனா அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான். அதாவது நேர் ஆப்போசிட், அதாவது ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா கூட நமக்கு இதில் 913, 917, 917ங்கிற மாதிரி நம்பர்களும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்னொரு சில நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ நாளைக்கு மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரேன். யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எதனால ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும், 0 வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும். அப்போ இந்த மூணு போர்டுக்குமே ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்கும். ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரு, அதே மாதிரி 0க்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ஆறாம் நம்பர் மேலேயும் டவுட் இருக்குன்னு ட்ரா நம்பர் உங்களுக்கு அதான் வருது 660. இந்த 660 கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 606 அப்படிங்கிறது மேட்ச் ஆகி நமக்கு திரும்ப ஒரு ஆறாம் நம்பர் கிடச்சாலும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். எப்படி பார்த்தாலும் நாளைக்கு 15ஆம் தேதி தை மாதம் 1ஆம் தேதி இல்லையா, கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா 0க்கு 2 அப்படிங்கிறது நமக்கு இதில் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எதுவும் வருதான்னு பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது 0க்கு 2ன்னு மேட்ச் ஆகணும் அப்படின்னு. பட் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் எங்கேயாச்சும் கிடச்சிருக்காங்கன்னா இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, 9க்கு 2 அது மேலே கொடுத்தாங்களே. அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் இன்னும் வரைக்கும் வரல. நம்ம அதனால தான் ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது ரெண்டாம் நம்பர் சி போர்டில் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது சி போர்டு ரெண்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு அதுதான் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி வந்து விழுந்துருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 0க்கு 2 போன மாதம் பூராமே நமக்கு ஆடினாங்க. 0க்கு 2 0க்கு 2 நிறைய அடிக்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். போன மாதம் வந்து நமக்கு 11ஆவது மாதம், ஆமாம் 11ஆவது மாதம் பூராமே நமக்கு 0க்கு 2 அப்படின்னு இங்கே அடிக்கிறாங்க பாருங்கள். இந்த 7 9 7 0 2 அங்கே மேலே பாருங்கள் 2 3 2 0 3 0 2 அதே மாதிரி தான் அடிக்கிறாங்க. நிறைய நம்பரு 0க்கு 2 2க்கு 0 நிறைய அடிக்கிறாங்க பாருங்கள். 2க்கு 0 0க்கு 2 அது அதிகமாக அடிக்கிறாங்க. அது மாதிரி தான் எனக்கு இன்றைக்கி 0க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா மேலே வந்து நமக்கு ஏற்கனவே 902 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே கிடச்சிருக்கு இந்த மாதமே, போன மாதமே கிடச்சிருக்கு, 12வது மாதம். பட் அது மாதிரி இன்றைக்கி நமக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது ட்ரை பண்ணி பார்க்குறவங்க நம்ம என்ன 702ன்னு வந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து 802ன்னு வந்திருக்கு, அதுக்கப்புறம் 402ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி இது 902ங்கிறத எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. பட் பார்க்கலாம், உங்களுக்கு அது கணக்கில் வருதுன்னா இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக நான் என்ன எதிர்பார்க்கணும், ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு மறுபடியும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி 9ஆம் நம்பர் வந்தாலே மறுபடியும் நாளைக்கு வந்து ஒன்றாம் நம்பர் எங்கேயாவது ஒரு இடத்துல திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க, அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. காரணம் என்னென்னா எட்டாம் நம்பர் தான் பிரதானமாக வரணும். ஏன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. அது போக இந்த ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா கூட நமக்கு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக கிடச்சிரும். இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு எட்டாம் நம்பர் மேலே அதிகமான டவுட்டு கட்டாயமாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்தால் இன்னொரு நம்பர் என்ன வரும்னா ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. அது பி போர்டில் கிடைக்கலாம், அல்லது ஏ போர்டில் கூட 9க்கு 7 நடலாம் இல்லையா? அது மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகுது. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்களேன், 9க்கு 7ங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது 697 சூப்பரான நம்பராக இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதெல்லாம் இருக்குது 697 நம்ம இங்கேயே பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நம்பர்களும் மறுபடியும் மேட்ச் ஆனால் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 697 நம்ம இந்த பேட்டர்னில் பார்த்தோம். நேற்று கூட பார்த்தோம். அந்த மாதிரி 697 வந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். சரிங்களா? 867 அதே மெத்தடு 697ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ், அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ், இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வரலாம். 8 7 6 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகிரும். நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.